வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சிவபெருமான வழிபாடு பண்ண ஒவ்வொரு கிழமையிலையும் எந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வியாழக்கிழமையில் சிவபெருமான வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அன்னைக்கு பள்ளியறை பூஜை நடக்குது இல்லைங்களா? கடைசி பூஜை அதுதான். ஒவ்வொரு நாளும் இரவில் பள்ளியறை பூஜை சிவாலயங்களில் நடக்கும். அந்த பூஜையில் கலந்துக்கும் போது இணையில்லாத செல்வம் கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் சிவபெருமான வழிபாடு பண்ணுறதும் அதே போல் பௌர்ணமி வர்ற அன்னைக்கும் நம்ம வழிபாடு பண்ணுறதும் சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு பார்த்திங்கன்னா மாலை நேரம் 4:30லேருந்து 6 மணி நேரம், 6 மணிக்குள்ளே மாலை, அந்த பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையிலையும் பௌர்ணமி காலத்துலேயும் நம் மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.